கட்டிடங்கள் இன்றைக்கு இந்த தென்காசி அரசு மருத்துவமனையை தாண்டி வெளியில் திறந்து வைக்கப்படவிருக்கிறது. 5 புதிய கட்டிடங்களுக்கான அடிக்கல் நாட்டப்படவிருக்கிறது. நம்முடைய வடகரை கீழ்ப்பிடாகை பகுதியில் இன்று காலை நான் சர்ப்ரைஸ் விசிட் என்கின்ற வகையில் அந்த மருத்துவமனையின் பணிகளை ஆய்வு செய்தேன். ஒரு மிக சிறப்பாக 5 மருத்துவர்களோடு அந்த மருத்துவமனை மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வணக்கத்திற்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழ்நாட்டில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்களில் இவைகளெல்லாம் கிராம பகுதிகளிலும் மலை கிராமங்களிலும் குக்கிராமங்களிலும் இயங்கி வருகிற மருத்துவ கட்டமைப்புகள். இப்பகுதிகளில் இருக்கிற மக்களுக்கு மாரடைப்பு, இருதய கோளாறுகள் வருகிற போது அவர்கள் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புக்குள்ளாகிறார்கள். குறிப்பாக உலகம் முழுவதிலும் கொரோனா பேரிடருக்கு பிறகு இருதய பாதிப்புகள் என்பது அதிகரித்து வருகிற நிலையில் எந்த பாதிப்பாக இருந்தாலும் தென்காசி, நெல்லை போன்ற பெரிய அளவிலான மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள், வட்டார அரசு மருத்துவமனைகளுக்குத்தான் மக்கள் செல்ல வேண்டிய நிலை இருந்தது. எனவே இந்த நிலையை மாற்றி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கிராமப்புறங்களில் மருத்துவ சேவை அளித்து வருகிற 8713 துணை சுகாதார நிலையங்களிலும் கிராமங்களில் சிறிய அளவிலான வகையில் இன்றைக்கு மருத்துவ சேவை அளித்து வருகிற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் 2286இலும் ஆக மொத்தம் 10,999 மருத்துவமனைகளில் இன்றைக்கு இந்த லோடிங் டோசஸ் என்று சொல்லக்கூடிய மருந்துகள் கையிருப்பு வைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. 2023 ஜூன் திங்கள் 27ஆம் தேதி கோவை மதுக்கரை ஒன்றியம் மலுமிச்சம்பட்டியில் எங்களால் அந்த திட்டம் இதயம் காப்போம் என்கின்ற வகையில் தொடங்கி வைக்கப்பட்டது. அந்த திட்டத்தின்படி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் உயிர் பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்னால் எல்லாம் இருதய பாதிப்புகள் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழித்து மருத்துவ சேவைக்கு வருகிற வழியிலேயே கோல்டன் ஹவர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட நேரத்தில் சிகிச்சை அளிக்காத காரணத்தினால் உயிரிழப்புகள் ஏற்பட்டு வந்தது. ஆனால் இந்த லோடிங் டோசஸ் கொடுக்கிற இந்த திட்டம் தொடங்கப்பட்டதற்கு பிறகு பெரும்பகுதியானவர்கள் தொடக்க நிலையிலேயே அவர்களுக்கு இந்த லோடிங் டோசஸ் என்று சொல்லக்கூடிய ஆஸ்பிரின், குளோபிடோக்ரல், அட்டோவாஸ்டாட்டின் ஆகிய 3 வகையான 14 மாத்திரைகள் உடனடியாக தரப்பட்டு அவர்கள் இன்றைக்கு உயிர் காக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இதுவரை தமிழ்நாடு முழுவதிலும் 19,564 பேர் உயிர் காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மருத்துவமனைக்கு ஆய்வு செல்கிற போது இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் துணை சுகாதார நிலையங்களிலும் எத்தனை பேர் இதயம் காப்போம் திட்டத்தின் வாயிலாக மருத்துவ பயன் பெற்றார்கள் என்பதை இன்றைக்கு கேட்டறிந்து வருகிறோம். அந்த வகையில் இன்று காலை நான் ஆய்வு செய்த வடகரை கீழ்ப்பீடாகை பகுதியில் அமைந்திருக்கிற மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டதற்கு பிறகு எத்தனை பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்று கேட்டபோது 31 பேர் என்று பட்டியலை தந்தார்கள். அந்த 31 பேரில் 3 பேருக்கு நானே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இத்தனாம் தேதி வந்து இந்த மருத்துவமனையில் இந்த லோடிங் டோசஸ் பெற்று சென்றிருக்கிறீர்கள், இப்பொழுது எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டபோது அவர்களெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு அன்றைக்கு லோடிங் டோஸ் தந்து எங்களை உடனடியாக தென்காசிக்கு பெரிய மருத்துவமனைக்கு அனுப்பி அங்கே ஆஞ்சியோ செய்தார்கள், ஸ்டண்ட் பொருத்தினார்கள். அல்லது வேறொரு மருத்துவமனைக்கு அனுப்பி எனக்கு பைபாஸ் செய்யப்பட்டது. இப்பொழுது நான் மிக நன்றாக இருக்கிறேன். சரியான நேரத்தில் இந்த கோல்டன் ஹவர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் எங்களுடைய உயிரை காப்பாற்றிய அந்த அரசுக்கு நன்றி, மாண்புமிகு முதல்வருக்கு நன்றி என்று அந்த மக்கள் சொன்னதை இன்றைக்கு நேரடியாக கேட்க முடிந்தது. அந்த வகையில் இன்றைக்கு தென்காசியில் இருக்கிற அனைத்து மருத்துவமனைகளிலும் இந்த திட்டங்கள் மிக சிறப்பாக பயன்பாட்டில் இருந்து வருகிறது. கரெக்டா? அதாவது இல்லை அதுதான் இப்போ சொல்லிடுறேன். இப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் நாய்க்கடி பாம்பு கடி இதுக்கு மருந்து நான் சொன்ன இந்த லோடிங் டோசஸ் மாதிரி தான். இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் வரை நாய்க்கடிக்கும் பாம்பு கடிக்குமான மருந்துகள் எங்கேயெல்லாம் தரப்பட்டது என்றால் வட்டார அரசு மருத்துவமனைகளிலும், வட்டம் சாரா அரசு மருத்துவமனைகளிலும், மாவட்ட அரசு மருத்துவமனைகளிலும், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் மட்டுமே அந்த மருந்து தரப்பட்டது. ஆனால் இந்த பாம்பு கடியும் நாய்க்கடியும் அதிகமாக எங்கே இருக்குன்னா கிராம பகுதிகளில் தான் இருக்கும். மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலோடு கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பாம்பு கடிக்கான ASV என்று சொல்லப்படுகிற மருந்தும் நாய்க்கடிக்கான ARV என்று சொல்லப்படுகிற மருந்தும் இப்போது எல்லா மருத்துவமனைகளிலும் இருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்களை தவிர்த்து வேறு எந்த மாநிலத்திலும் பாம்பு கடிக்கும் நாய்க்கடிக்கும் மருந்து இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலோடு 2286 மருத்துவமனைகளிலும் இந்த பாம்பு கடி நாய்க்கடிக்கு மருந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் சொன்னதைப் போல இன்றைக்கு நாய்க்கடி கடித்தவர்களுடைய இன்றைக்கு கூட நான் அந்த வடகரை கீழ்பீடாதியில் எத்தனை பேருக்கு நாய் கடித்தது என்று கேட்டேன். அதற்கான பட்டியலும் தந்தார்கள். இதுவரை பாம்பு கடி அங்கே இல்லை. நாய் கடித்தவர்களுக்கு எத்தனை பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது, தொடர் கண்காணிப்பில் இருக்கிறார்களா என்று கேட்டபோது அதற்கான பட்டியலும் பெற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து தமிழ்நாடு அரசு அதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. அதில் வந்து எந்த விதமான இப்போ அந்த மருத்துவ வசதி மேம்பட்டு இருக்கின்ற காரணத்தினால் அதனால் ஏற்படுகிற பாதிப்பு ஏதோ வருடத்திற்கு ஒன்று, 2 வருடத்திற்கு ஒன்று என்று இப்போது சேலத்தில் ஒன்றும் சென்னையில் ஒன்றுமாக ஒரு நீண்ட காலத்திற்கு பிறகு இந்த 2 பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. அடிக்கடி நிகழ்வது என்பது தவிர்க்கப்பட்டு வருகிறது.
என்னம்மா
மெடிக்கல் காலேஜ்.
மெடிக்கல் காலேஜ் இனிமேல் நீங்கள் ஒன்றிய அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் யாராவது வந்தால் அவங்கள ஒரு சுற்று போட்டு கேட்கலாம். என்னென்னா, இந்த அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் நாங்கள் தொடர்ச்சியாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள், மாண்புமிகு பிரதமரிடத்தில், மாண்புமிகு ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சரிடத்தில் தொடர் கோரிக்கை வைத்திருக்கிறோம். நானும் ஒரு 10-15 தடவை டெல்லிக்கு போகிற போதெல்லாம் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் மன்சுக் மாண்ட்வியா அவர்களிடத்திலும் இப்பொழுது சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிற JP Nadda அவர்களிடத்திலும் தொடர் கோரிக்கை வைத்து வருகிறோம். பெருமதிப்பிற்குரிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் சொன்னார்கள், மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்கின்ற ஒரு திட்டத்தை சாத்தியப்படுத்த வேண்டும் என்று. அதை இன்றைக்கு ஒன்றிய அரசும் ஏற்றுக்கொண்டது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு 5 இடங்களில் மருத்துவக் கல்லூரிகள் இல்லாமல் இருக்கிறது. குறிப்பாக தென்காசி, மயிலாடுதுறை, பெரம்பலூர், காஞ்சிபுரம், அதேபோல் ராணிப்பேட்டை போன்ற பகுதிகளில் இல்லாமல் இருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைக்கு அரசிடத்தில் கோரிக்கை வைத்து வருகிறோம். நிச்சயம் 2-3 கிடைத்தாலும் தென்காசி அதில் ஒன்றாக இடம்பெறும்.
இந்த மருத்துவமனையில வந்து நிறைய கட்டிடங்களை திறந்துருக்கீங்க. ஆனா போதிய அளவுக்கு பற்றாக்குறை, மருத்துவர்கள் பற்றாக்குறை, செவிலியர்கள் பற்றாக்குறை இருக்குது.
இல்ல இது பொதுவா நீங்க கேட்கிற கேள்வி சிவாமா, உங்க எதிரிலேயே இப்போ அது பதில் சொல்ல வைக்கிறேன். பத்திரிகையாளர்கள் இது தெரிஞ்சுக்காமையே கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இதுக்கு எவ்வளவு மருத்துவர்கள் இருக்கிறாங்க? 42 பேர் இருக்கிறாங்க. போதிய மருத்துவர்கள் இல்லைன்றார் அவர் பதில் சொல்லுங்க. நோ வேகன்சி எல்லாமே இல்லைங்க.
நரம்பியல் இல்ல, நீங்க வரும்போது நரம்பியல்
ஒரு தகவல் கேட்டுங்க, எவ்வளவு பேர் சாங்ஷன் ஸ்ட்ரென்த்தோ அவ்வளவு பேர் இருக்கிறாங்களா இல்லையாங்கிறத தெரிஞ்சு வச்சுங்க. தெரிஞ்சு வச்சுன்னு கேள்வி கேளுங்க.
தெரியும் சார்.
42 பேர் சாங்ஷன் ஸ்ட்ரென்த், 42 பேரும் இருக்கிறாங்க. புதுசா ஒரு நோய் பாதிப்பிற்கு வேணும்னு கேட்கறதுல தப்பு இல்லை.
இல்லை சார், மாவட்டமானதுலேருந்து அதுக்குள்ள ஸ்ட்ரென்த் இல்லைங்கிறாங்க.
மொத்தமே மருத்துவ பணியிடங்கள் காலிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எல்லா இடத்துலயும் வைக்கிறது தப்பு இல்லை. தெரிஞ்சுக்கணும் பத்திரிகையாளர்.